எனதருமை சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகளும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் சூரிய பெயர்ச்சி உச்சம் பலன்களை பார்ப்போம். ராஜகிரகமான சூரிய பகவான் மீனம்மனையிலிருந்து மேஷம்மனைக்கு பெயர்ச்சியாவது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்று பலமாக பயணிக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குரு பகவானுடன் இணைந்து பயணிக்கிறார். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நல்ல நிலையிலிருந்தால் தலைமை பதவிகள் தானாக உங்களை தேடி வரும். உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அரசு அதிகாரங்கள் உங்களை தானாக தேடி வரும். சிறந்த நிர்வாகி என நீங்கள் பெயரெடுப்பீர்கள். சூரியன் தந்தைக்காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிவிதமாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். நீங்கள் எடுத்த முயற்சியின் முடிவில் வெற்றிகான உறுதியாக இருப்பீர்கள். எந்த பிரச்சனைகளையும் எளிதாக சமாளிக்கும் மனதைரியம் சூரிய பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவான் ஆத்மகாரகன், உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை கொடுப்பார். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான பிரகாசமான கிரகமான சூரியன் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சென்று மிகவும் வலுவாக உச்சம் பெறுகிறார். ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராசியின் அதிபதி ராசிநாதன் உச்சம் பெறுவதால் இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமையப்போகிறது என்று பார்ப்போம். மேலும் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாறுதல்களும் எந்தெந்த விஷயங்களில் அமைகின்றன என்று பார்ப்போம். ராசியின் அதிபதி சூரியன் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் வலுவிழந்து சஞ்சரித்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில் இப்போது ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுவது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் சூரிய பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் 3ஆம் இடத்தை பார்த்து வெற்றிஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பல்வேறு விதமான பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த சூரிய பெயர்ச்சி மற்றும் உச்சம் காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. நவகிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் பெயர்ச்சியாகி உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சூரியன் பல்வேறு விதமான அற்புதமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் சூரியன் முதன்மை கிரகமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்டவர் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான பணிகளில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கிறார். ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் பல்வேறு விதமான பணிகளில் மிகச்சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த காலகட்டங்களில் வெளிப்படுத்துகிறார்.
சூரியன் உச்சம் பெற்றிருப்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சூரியனுடைய உச்சமென்பது பல்வேறு வகைகளில் அலைச்சல்கள் குறைவதற்கும் ஆரோக்கியத் தொல்லைகள் விலகுவதற்கும் ஏற்றதொரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் அபரிவிதமாக அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பார். என்பது மட்டுமல்லாமல் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ராஜகிரகமான சூரியனின் உச்சம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் உங்கள் கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உருவாகியுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது சில தொல்லைகள் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உண்டு. மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் பயணிப்பார் சூரியன். பெரும்பாலும் சூரியன் சாதகமாக அமைவது ஒருபுறம் வரவேற்கத்தக்க அமைப்பு என்பது மட்டுமில்லாமல் அவர் உச்சம் பெற்றிருப்பது கண்டிப்பாக அனைத்து விதமான பணிகளிலும் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் சூரிய திசையோ அல்லது அவருடைய நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு ஆகிய கிரகங்களின் திசைகளோ அல்லது புத்திகளோ நடைபெறும்போது மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கும். அதேபோன்று புதன் புத்தியோ அல்லது புதன் திசையோ நடைபெற்றாலும் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான யோகங்களுண்டு. ஏனெனில் சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். சூரியனைப் பொறுத்தமட்டில் சூரியன் தனது பார்வையிலும் சரி மற்ற கிரகநிலைகளின் பார்வையிலும் சரி பகை கிரகமாக சுக்கிரன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை பார்க்கப்படுகிறது. இந்த சுக்கிரன் சனி ராகு கேது ஆகிய நான்கு கிரகநிலைகளின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாகத்தான் கருதப்படுகிறார். பெரும்பாலும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு தனது பார்வை மாறுபடக்கூடிய வேளையில் சூரியன் மட்டும்தான் மிகச்சிறப்பாக தனது நட்புகிரகமாக பார்த்தால் அந்த கிரகங்களும் சூரியனை நட்புகிரகமாக பார்க்கப்படுகின்ற மிகச்சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கிறார். இந்த மாதிரியான சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறுவது கண்டிப்பாக பல்வேறு வகைகளான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் மிகவும் அபரிவிதமாக அதீதமாக பெற்றுக் கொடுப்பார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். ஏனெனில் பெரும்பாலும் சூரியனின் ஆதிக்கம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் உள்பட ஆளுமை மிகுந்த பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பார். அதேபோன்று அரசியல் சார்ந்த பணிகளில் ஆட்சிபலமும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் சூரியனின் உச்சத்தால் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. சில தருணங்களில் சிறு சிறு தடைகளை சந்தித்தாலும் அவற்றால் மனம் உடைந்து போகாமல் மீண்டும் எழுந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் சூரியனின் உச்சம் உறுதி செய்யக்கூடிய வகையில் அமைகிறது.
உங்களுக்கு சூரியன் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், எதை எடுத்தாலும் தோல்வி போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இதுவரையில் சந்தித்து வரக்கூடிய உடல் ஆரோக்கிய தொல்லைகள் பெருமளவில் குறைந்து மறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் நல முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அலைச்சலில்லாமல் துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக உறுதி செய்து கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய சுப நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய வகையில் சூரியனின் உச்சமானது அமைந்திருக்கிறது. பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை உடைத்தெறியக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் சூரியன் கருதப்படுகிறார். மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஒளிக்கதிர்கள் எப்படி இருளையும் குளிர்ந்த சூழ்நிலைகளையும் மாற்றி அமைக்கிறதோ அதேபோன்று தற்போது உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு மிகவும் பிரகாசமான எதிர்காலத்தை நீங்கள் பெறக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியனின் உச்சமென்பது சிம்மம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் உடைத்தெறிவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவலுவாக ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி மிகச்சிறந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி உச்சம் காலகட்டத்தில் கிடைக்கின்ற யோகம் மிக அற்புதமாக உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதோடு வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் ஆரோக்கிய தொல்லைகள் உள்பட பல சிரமங்கள், கஷ்டங்கள், அஷ்டம பாதிப்புகள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விலகுகிறது என்பதை சிம்மராசியின் அதிபதியான ராசிநாதனான சூரியன் உறுதி செய்கிறார். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. புதிய வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் என அனைத்திலும் மிகச்சிறப்பான மகிழ்ச்சிகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி மற்றும் உச்சம் காலகட்டம் அமைந்துள்ளது. பல்வேறு வகைகளான தொழில்துறை ரீதியான பணிகளில் நல்லபல சிறப்பான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக புதிய ஒப்பந்தங்களும் பல்வேறு விதமான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மிகவும் அபரிவிதமாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை சூரியன் துல்லியமாக உறுதி செய்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்தை சப்தம பார்வையால் வலுப்படுத்துவதால் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் தைரியத்துடன் அனைத்துவிதமான பணிகளையும் எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் முன்னேற்றங்கள் ஏற்படும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் ஏற்படுகிறது. பரிகாரம்: தினமும் காலையில் சூரியன் உதிக்கும்போது சூரிய நமஸ்காரத்தை மேற்கொள்ளுங்கள். மேலும் சூரியனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வசயோகம் வேசியோகம் என்று கூறப்படுகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்குமிடத்திற்கு 12 இல் சந்திரன் ராகு கேதுவை தவிர மற்ற கிரகநிலைகளான புதன் குரு சுக்கிரன் சனி இருந்தார்களென்றால் அது வசயோகத்தில் பிறந்தவர்களென்று அர்த்தமாகும். இந்த வசயோகத்தில் பிறந்தவர்கள் உலகப்புகழ் பெற்றவர்களாக நல்ல குணங்களும் இனிமையான வார்த்தைகளையும் தரும் தன்மையுடையவர்களாக தர்மம் செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாகவும் அமைச்சர்கள் அரசாங்க உயர் பதவி போன்ற அந்தஸ்தை அடையக்கூடியவர்கள் வசயோகத்தை பெற்றவர்கள். மற்றொன்று வேசியோகம். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடத்தில் ராகு சந்திரன் மற்ற கிரகங்கள் இருந்தால் வேசி யோகம் ஆகும். வேசி யோகத்தில் பிறந்தவர்கள் அழகாக இருப்பார்கள். இனிமையாக பேசுவார்கள். தைரியசாலிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் சமுதாயத்தில் புகழ் பெற்றிருப்பார்கள். உறவினர்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பணத்தை சேமிக்க பழகிக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த வசை வேசி யோகமென்பதை உங்களுடைய ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு அஷ்டம பாதிப்புகள் விலகி மிகச் சிறப்பான முன்னேற்றங்களை இனிதாக பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக தினமும் காலையில் எழுந்து சூரியன் உதிக்கும் போது சூரிய நமஸ்காரம் மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.